இந்தியாவில் உள்ள முதலமைச்சர்களில் ஆறாவது பணக்கார முதலமைச்சர் ரங்கசாமி என மத்திய அரசு வெளியிட்டுள்ள நிலையில் எந்த தொழிலும் செய்யாத அவர் எப்படி பணக்கார முதலமைச்சராக வந்தார் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, நிதி பற்றாக்குறை என கூறி பெட்ரோல் டீசல் விலையை அரசு உயர்த்தியுள்ளது. இதனால் சாதாரண ஏழை எளிய மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். இதனை அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அப்படி குறைக்கவில்லை என்றார். காங்கிரஸ் சார்பில் பெட்ரோல் டீசல் விலை உயர்வை கண்டித்து போராட்டம் நடத்துவோம் என்றும் கூறினார். பாஜகவிற்கு பெண்களை பற்றி பேசுவதற்கு தகுதியில்லை என்று கூறிய அவர், பாஜகவினர் மேல்தான் பாலியல் பலாத்கார வழக்கு அதிகம் உள்ளது என்றார். எனவே பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம் என்று நாடகத்தை தமிழகத்தில் பாஜக அரங்கேற்ற வேண்டாம் என்றும் தெரிவித்தார். இந்தியாவில் உள்ள முதலமைச்சர்களில் ஆறாவது பணக்கார முதலமைச்சர் ரங்கசாமி என மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அவர் எந்த தொழிலும் செய்யவில்லை. அப்படி இருக்க எப்படி பணக்கார முதலமைச்சராக வந்தார் என்றும் கேள்வி எழுப்பினார். ஊழல் செய்தால்தான் அவர் பணக்கார முதலமைச்சராக வந்துள்ளார். இந்த ஊழல் ஆட்சியில் puducherry மக்கள் தவித்துக் கொண்டு இருப்பதாகவும் கூறினார். puducherry பல்கலைக்கழகம் எதிரே கடையின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளை திருடி சென்ற தமிழக வாலிபரை சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் கைது செய்தனர். puducherry காலாப்பட்டு மத்திய பல்கலைக்கழகம் எதிரே உள்ள சலூனில் தெலுங்கானா மாநிலத்தை சார்ந்த ரஞ்சித்குமார் என்பவர் தங்கி வேலை செய்து வருகிறார். புத்தாண்டன்று நள்ளிரவு கடையின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த தனது மோட்டார் சைக்கிள் திருடு போனதாக காலாப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் காலாப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து கடையின் முன்பிருந்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் நேற்றிரவு பெரிய காலாப்பட்டு பகுதியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது மோட்டார் சைக்கிளில் வேகமாக வந்த நபரை மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சேலம் மாவட்டம் ஜரிகுண்டம்பலம்பட்டி பகுதியை சார்ந்த கோகுல், வயது இருபத்தி நான்கு என்பதும் அவர் ஓட்டி வந்தது ரஞ்சித்குமாரின் மோட்டார் சைக்கிள் என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். முத்தியால்பேட்டை ஓம்சக்தி கோவில் பூஜை பொருட்களை திருடிய வாலிபரை போலீசார் கைது செய்தனர்.
முத்தியால்பேட்டை காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட வசந்த நகர் அருகே ஓம் சக்தி ஆலயம் அமைந்துள்ளது. கடந்த மாதம் கோவிலில் இருந்து பூஜை பொருட்கள் திருடு போனதாக கோவில் நிர்வாகிகள் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் இன்ஸ்பெக்டர் தனசேகர் தலைமையிலான போலீசார் முத்தியால்பேட்டை மணிக்குண்டு அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வேகமாக வந்த நபரை மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அவர் முன்னுக்கு பின் முரணாக பதில் அளித்ததால் சந்தேகமடைந்த போலீசார் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டது. ஓம் சக்தி கோவிலில் தனது கூட்டாளியுடன் சேர்ந்து பூஜை பொருட்களை திருடியதாக ஒப்புக்கொண்டார். மேலும் லாஸ்பேட்டையை சார்ந்த ராஜ்குமார் என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் ஆறாயிரம் மதிப்புள்ள பூஜை பொருட்களை பறிமுதல் செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள அவரது கூட்டாளியை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் மருத்துவர் உட்பட நான்கு பேரிடம் நான்கு புள்ளி ஐம்பத்தி ஒரு லட்சம் மோசடி செய்து மோசடி கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி கிருமாம்பாக்கம் தனியார் கல்லூரியை சார்ந்த டாக்டர் சதீஷ் குருவிலா என்பவரை மர்ம நபர் ஒருவர் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது குறித்து பேசியுள்ளார். இதை நம்பிய சதீஷ் மர்ம நபர் அனுப்பிய லிங்க் மூலமாக இரண்டு லட்சத்தை முதலீடு செய்து ஏமாந்தார். அதேபோல ரெட்டியார்பாளையம் பகுதியை சார்ந்த விஜயகுமார் ராஜன் என்பவர் மர்ம நபர் கூறியதை நம்பி இரண்டு லட்சத்தை முதலீடு செய்து மோசடி கும்பலிடம் ஏமாந்திருக்கிறார்கள். வேல்ராம்பேட் பகுதியை சார்ந்த கிருஷ்ணராஜு என்பவரின் வங்கி கணக்கிலிருந்து நாற்பத்தி ஒரு ஆயிரத்தை அவருக்கு தெரியாமல் மோசடி கும்பல் எடுத்துள்ளது. மேலும் எல்லைப்பிள்ளை சாவடி பகுதியை சார்ந்த பிரகாஷ் என்பவரின் வங்கி கணக்கிலிருந்து பயோமெட்ரிக் மூலமாக பத்தாயிரத்தை அவருக்கு தெரியாமல் எடுத்திருக்கிறார்கள். மோசடியால் பாதிக்கப்பட்டவர்கள் தனித்தனியாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த ஆண்டில் மட்டும் அறுபத்தி நான்கு புள்ளி இரண்டு கோடி ரூபாயை சைபர் கிரைம் மோசடி கும்பல் பொதுமக்களை ஏமாற்றி பண மோசடி செய்துள்ளது. புதுச்சேரியில் சைபர் கிரைம் போலீசார் இணைய வழி மூலம் நடக்கும் மோசடிகள் பற்றி பல்வேறு வகைகளில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். அப்படியிருந்தும் தினம்தோறும் பொதுமக்கள் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் சிக்கி பணத்தை இழந்து வருகின்றனர். பொதுமக்களை மும்பை சைபர் கிரைம் போலீசார் பெயரை கூறி பார்சலில் போதைப் பொருட்கள் வந்துள்ளது என மிரட்டுவது, வங்கியில் இருந்து பேசுவதாகவும் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு புதுப்பிக்க வேண்டும் என்றும் அதற்காக வேர்ட் ஓடிபி எண்ணை வாங்கி பணம் பறிப்பது, பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று பல்வேறு வகையில் மோசடி கும்பல் பொதுமக்களிடம் பணத்தை ஏமாற்றி வருகின்றனர். கடந்த ஆண்டு மட்டும் ஆன்லைன் மூலமாக மோசடி கும்பல் அறுபத்தி நான்கு புள்ளி இரண்டு கோடி ரூபாயை பொதுமக்களை ஏமாற்றி அபகரித்துள்ளனர். இதில் பெண்களுக்கு எதிராக முன்னூறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் பனிரெண்டு வழக்குகளில் குற்றவாளிகளை கைது செய்து பதினோரு கோடி ரூபாய் மீட்கப்பட்டிருக்கிறது.
முன் அனுமதியின்றி விடுப்பெடுத்தால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தலைமை செயலர் சரத் சௌகான் அனைத்து துறைகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் அனைத்து துறைகளுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், அரசு ஊழியர்கள் முன் அனுமதி இல்லாமல் விடுப்பெடுக்கக்கூடாது. அனுமதிக்கப்பட்ட விடுப்பு காலங்களை விட கூடுதலாக விடுப்பு எடுப்பது, அலுவலகம் தொடர்பாக வெளியே சென்று தங்கும் போது மீண்டும் அனுமதி இல்லாமல் காலத்தை நீடிப்பது ஆகியவை அரசு ஊழியர் விதிகளுக்கு புறம்பானது. மீறி விடுப்பு எடுக்கும் ஊழியர்களிடம் அத்தகைய நாட்களில் சம்பளம் துண்டிக்கப்படும். விதிகளை மீறும் ஊழியர்கள் மீது துறை அதிகாரிகள் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது தொடர்பான விவரங்களை துறை அதிகாரிகள் தலைமை செயலகத்திற்கு அனுப்ப வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry அரசு சுற்றுலாத்துறை சார்பில் நடைபெற்ற முப்பதாவது சர்வதேச யோகா திருவிழாவை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் துவக்கி வைத்தனர். puducherry அரசு சுற்றுலாத்துறை சார்பில் முப்பதாவது சர்வதேச யோகா திருவிழா பழைய துறைமுக வளாகத்தில் நேற்று துவங்கியது. விழாவை ஆளுநர் கைலாசநாதன் துவக்கி வைத்தார். முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமை செயலர் சரத் சௌகான், சுற்றுலாத்துறை செயலர் ஜெயந்த்குமார் ரே, இயக்குநர் முரளிதரன், யோகா பயிற்சியாளர்கள் பங்கேற்றனர். யோகா திருவிழா வருகின்ற ஏழாம் தேதி வரை நடக்கிறது. விழாவில் பேசிய ஆளுநர் கைலாசநாதன், பல்வேறு நோய்களிலிருந்து மனித குலத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் அதற்கான தீர்வு யோகா தரும். குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள், அலுவலர்கள், நோயாளிகள் என்று எல்லோருக்கும் பயன் தரும் விதத்தில் யோகாவை எளிமைப்படுத்தி முறைப்படுத்தி பயிற்சி தர வேண்டும் என்றார். கார்னிவல் திருவிழா என்ற பெயரில் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டங்களை சீர்குலைக்கும் முயற்சியை கண்டித்து காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் நூற்றுக்கும் மேற்பட்ட இந்து முன்னணியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பொங்கல் திருவிழாவின் பாரம்பரிய கொண்டாட்டம் மற்றும் அதனை சார்ந்த உள்ளூர் கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள் ஆகியவற்றை அழித்திடும் நோக்கில் பொங்கல் திருநாள் காலங்களில் நடத்தப்படும் கார்னிவல் திருவிழாவினால் தமிழர்களின் பாரம்பரிய திருவிழாவான பொங்கல் பண்டிகை முற்றிலும் சீர்குலைக்கப்படுவதுடன் அந்த நாட்களில் கட்டாயமாக பணியில் ஈடுபடுத்தப்படும் அரசு அதிகாரிகள் பெரும் மனக்குமரலோடும் மன அழுத்தத்திற்கும் ஆளாக்கப்படும் அபாய நிலை இவ்வாண்டு தொடரும் சூழல் நிலவுவதை கண்டித்து மேலும் அந்த கார்னிவல் விழாவினை வேறொரு தேதியில் நடத்திட வேண்டி இந்து முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் புதிய பேருந்து நிலைய வாயிலில் நடைபெற்றது. இந்து முன்னணி நகர தலைவர் ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பாஜக மாவட்ட தலைவர் முருகதாஸ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட இந்து முன்னணியினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
puducherry காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் கோனேரி லோகையன் பிறந்தநாளை முன்னிட்டு ஊசுடு தொகுதி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சுரேந்தர் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. puducherry மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் கோனேரி லோகையன் பிறந்தநாளை முன்னிட்டு puducherry காங்கிரசார் சார்பில் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக ஊசுடு தொகுதி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சுரேந்தர் ஏற்பாட்டில் பத்துக்கண்ணு சந்திப்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கிட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதியின் வட்டார காங்கிரஸ் தலைவர் சங்கர் பாபு ரெட்டியார், மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் டாக்டர் ஹர்ஷவர்தனன், மேற்கு மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் செல்வபிரியன், இளைஞர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் தேவகுமார் ஆகியோர் முன்னிலையில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் மாநில, மாவட்ட தொகுதியின் நிர்வாகிகள் உட்பட திரளான காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்கள் லோகையனுக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினர். புதுச்சேரியில் குடிநீர் வரி உள்ளிட்டவைகளை பொதுமக்கள் ஆன்லைனில் செலுத்த புதிய வசதி செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் குடிநீர் இணைப்பு, கணக்கீடு, வரி வசூல், கட்டணம் உள்ளிட்டவைகளுக்கு இணையதள சேவை துவங்கப்பட்டுள்ளது. இது முழு யூனியன் பிரதேசத்திற்கும் குடிநீர் கட்டணங்களை செலுத்துவதற்கான மையப்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பாகும். இதன் மூலமாக பொதுமக்கள் குடிநீர் கட்டணங்களை எங்கிருந்தாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் செலுத்தலாம். அதேபோல புதிய இணைப்பிற்கு எளிதாக ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இந்த இணையதளம் தினசரி குடிநீர் வரி கட்டணம் வசூல் பிரிவு வாரியாக குடிநீர் வரி கட்டண வசூல் கவுண்டர் மற்றும் ஆன்லைன் அடிப்படையில் குடிநீர் வரி கட்டண வசூல் ஆகியவற்றை அறியும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. puducherry அரசு கால்நடைத்துறை சார்பில் டி என் பாளையம் பகுதியில் நடைபெற்ற கால்நடை மலட்டுத்தன்மை நீக்க சிறப்பு சிகிச்சை முகாமினை சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்தார். ரிலையன்ஸ் ஃபவுண்டேஷன் மற்றும் puducherry அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை இணைந்து மணவெளி சட்டமன்ற தொகுதி டி என் பாளையம் பகுதியில் கால்நடை மலட்டுத்தன்மை நீக்க சிறப்பு சிகிச்சை முகாம் இன்று நடைபெற்றது. இதில் கால்நடை சிறப்பு சிகிச்சை முகாமினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் தொடங்கி வைத்தார். கால்நடை பராமரிப்பு மற்றும் நலத்துறை இணை இயக்குநர் டாக்டர் குமரவேல் தலைமையில் கால்நடைகளுக்கான சிகிச்சை வழங்கப்பட்டது. இந்த முகாமில் மாடுகள், ஆடுகளுக்கு மலட்டுத்தன்மை நீக்கம், குடற்புழு நீக்கம், சினை பரிசோதனை மற்றும் பொது சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் கால்நடைகளுக்கு தேவையான மருந்துகள் இலவசமாக வழங்கப்பட்டது. puducherry ஒலி ஒளி அமைப்பாளர்கள் சங்கத்தின் ஐந்தாம் ஆண்டு துவக்க விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சங்கத்தின் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கேலண்டரை வெளியிட்டார்.
puducherry ஒலி ஒளி அமைப்பாளர்கள் சங்கத்தின் ஐந்தாம் ஆண்டு துவக்க விழா தட்டாஞ்சாவடி சுப்பையா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் வெங்கடேச பெருமாள் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் செயலாளர் அன்பழகன், பொருளாளர் பாஸ்கரன், துணைத் தலைவர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு சங்கத்தின் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டிற்கான கேலண்டரை வெளியிட்டார். மேலும் சங்க உறுப்பினர்களுக்கு டைரி மற்றும் பரிசு பொருட்களையும் வழங்கினார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, puducherry சுற்றுலா வளர்ச்சிக்கு ஒலி ஒளி அமைப்பு மிக முக்கிய பங்கு வகிப்பதாகவும், மத்திய அமைச்சர்கள், தலைமை நீதிபதிகள் பங்கேற்கும் அரசு விழாக்களில் ஒலி ஒளி அமைப்பை சிறப்பாக அமைக்க வேண்டும் என்றும், உலகம் முழுவதும் உள்ள புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும் என்றும், ஒலி ஒளி அமைப்பாளர் சங்கத்திற்கு puducherry அரசு என்றும் துணை நிற்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட மக்களுக்கு முன்னாள் கவுன்சிலர் குமரன் வீடு வீடாக சென்று பொங்கல் தொகுப்பு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். puducherry ராஜ்பவன் தொகுதியில் முன்னாள் கவுன்சிலர் குமரன் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து வழங்கி வருகிறார். அந்த வகையில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ராஜ்பவன் தொகுதி முழுவதும் பொங்கல் தொகுப்பு வழங்கும் துவக்க நிகழ்ச்சி சின்ன சுப்ராய பிள்ளை வீதியில் உள்ள ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயத்தில் இன்று நடைபெற்றது. இதில் முன்னாள் கவுன்சிலர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் சின்னையாபுரம் பகுதியிலிருந்து வீடு வீடாக சென்று பொங்கல் தொகுப்புகளை முன்னாள் கவுன்சிலர் குமரன் வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் அருள் தரும் கோமதி அம்மை உடனமர் திரு மார்க்கண்டேஸ்வரர் திருக்கோவிலில் ஐந்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதுவை சிவத்திரு ரமேஷ் ஐயா அவர்கள் அடியார் திருக்கூடத்தினரால் திருவாசகம் முற்றோதல் சீரும் சிறப்புமாக சிவத்திரு கு ஹரிகிருஷ்ணன் ஐயா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் திரளான அடியார் பெருமக்களும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு எம்பெருமான் எம்பிராட்டி திருவருளை பெற்றனர். லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்றம் சார்பில் உலக நன்மைக்காக நூற்றுக்கும் மேற்பட்டோர் சிங்கிரிக்குடி லக்ஷ்மி நரசிம்மர் பெருமாள் கோவிலுக்கு பாத யாத்திரை சென்றனர். லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்றம் சார்பில் உலக நன்மைக்காக ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் சிங்கிரிக்குடி லக்ஷ்மி நரசிம்மர் பெருமாள் கோவிலுக்கு பாத யாத்திரை நடைபெறும். இதனைத் தொடர்ந்து இன்று காலை ஆறு மணிக்கு வரதராஜ பெருமாள் கோவிலிலிருந்து புறப்பட்ட பாத யாத்திரையை மங்கள சாசனத்துடன் தொடங்கி வைத்தனர். பாத யாத்திரையில் தமிழகம் புதுச்சேரியை சார்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட பஜனை குழுக்களும் திருமால் அடியார்களும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆன்மீக பக்தர்களும் கலந்து கொண்டனர். பாத யாத்திரையானது puducherry கடலூர் சாலை வழியாக அபிஷேகப்பாக்கம் சிங்கிரிக்குடி லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலை சென்றடைந்தது.
தொடர்ந்து கோவிலில் விசேஷ பூஜைகள் நடைபெற்று லக்ஷ்மி நரசிம்மருக்கு பூஜிக்கப்பட்ட பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது.